உடனே அவர் ஹாதியானி, ஏதாச்சும் ஒரு சின்ன கருத்து கிடைச்சிட்டா போதும், உடனே அவர் ஹாதியானி, அவர் மூத்தசிலா, அவர் ஹாரிஜியா, ஹவாரிஜி, இப்படி நினைச்சா சொல்லிட்டு போக வேண்டியது. இது காரணம் என்ன தெரியுமா? இப்பதான் தெரியுது உங்களுக்கு. உங்களுக்கு தெளிவான அறிவில்ல. இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சலஃபுகள் இருக்கிறாங்களே, நம்ம உண்மையிலே நம்ம இவங்கள்ட்ட இந்த அறிஞர்கள்ட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்கணும். தமிழ்நாட்டுல இலங்கையில இருக்கக்கூடிய சலஃபுகளை எல்லாம் கூப்பிட்டு என்ன உங்களுக்கு எல்லாம் ஒரு கிளாஸ் நடத்த சொல்லணும். உங்களுக்கெல்லாம் மார்க்கம்னா என்ன, மார்க்கத்துல எப்படி ஒருத்தரை விமர்சனம் பண்ணணும், எப்படி பேசணும், எப்படி முடிவெடுக்கணும், இப்படி எல்லாம் உங்களுக்கு வந்து என்ன செய்யணும், கிளாஸ் எடுக்க சொல்லணும், வகுப்பறை எடுக்க சொன்னா தான் நீங்க மார்க்கத்துல முதல்ல முழு முழுமை பெறுவீர்கள். இதுல ஒருத்தன் எவனோ ஒருத்தன் எழுதுனானா, சகோதரர் PJ அவர்களை அறிஞர் என்று சொல்லிவிட்டால், அவங்க அப்படி எழுதியிருக்கான், PJ எவர் ஒருவர் அறிஞர் என்று சொல்கிறாரோ அவர் அறிஞரா என்று ஆய்வு செய்ய வேண்டுமா? அட முட்டா பயல்களா, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வன்மமும் வகுனும், வகுன் வகுன் இருக்கு இல்லையா, வகுன்னு சொல்லுவாங்கல்ல அரபில, உள்ளத்துல நயவஞ்சகத்தனமும் குடிகொண்டு இருக்கு என்பது இன்றைக்கு வெளிப்பட்டு விட்டது. இன்றைக்கு வெளிப்பட்டு விட்டது. அல்லாஹ் ஒரு ஒரு காலமும் உங்களை என்ன செய்ய மாட்டான். நீங்க செஞ்ச இந்த பல்வேறு விமர்சனங்களுக்கு பல்வேறு விமர்சனங்களுக்கு அல்லாஹ் கட்டாயமா பி சகோதரர் PJ அவர்கள் மன்னித்து விட்டார்கள் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் தப்பிச்சிங்க. ஒருவேளை அவர் உங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் கட்டாயமா உங்களுடைய அமல அம்புட்டை அள்ளி கொடுத்து, நன்மையை பூரா அள்ளி கொடுத்து நாளை மறுமையில கை சேதப்பட்டவர்களாக என்ன செஞ்சிருங்க மாறிங்க. முடிஞ்சா அந்த மனுஷர் உயிரோட இருக்கிறாரு, அவர்கிட்ட இப்பவே மன்னிப்பு கேட்டுக்குங்க. என்ன மௌத்தா போயிட்டாருன்னா மன்னிப்பு கேட்க முடியாது, அதனால இப்பவே போய் என்ன செஞ்சுக்கங்க, மன்னிப்பு கேட்டுக்குங்க. இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதுல வந்து என்னன்னா, ஒருத்தர் பேசியிருக்கிறார், அவர் யாருன்னு நான் பேச பேர சொல்ல விரும்பல, ஒரு காணொலி வீடியோ விட்டுருக்கிறார். என்னன்னு சொன்னா, அவரை பாராட்டத்தான் செஞ்சாங்க, இருந்தாலும் பாராட்டல. அந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா தெரியுங்க, அவரை பாராட்டத்தான் செஞ்சாங்க, இருந்தாலும் பாராட்டல, வரும் ஆனா வராது, அந்த மாதிரி டைப் போல இருக்கு. ஏன்னா நான் படம் பாக்குறேன் நீங்க நினைச்சாங்க, எல்லாரும் சொல்றீங்க, அதனால நானும் சொல்றேன். என்ன இப்படி வந்து முழுக்க முழுக்க இவர்கள் இதுவரை செய்த சகோதரர் அறிஞர் PJ அவர்களை பற்றி செய்த விமர்சனங்களும் சரி, இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க விமர்சனங்களும் சரி, மார்க்க அடிப்படையில் அல்ல என்பது தெளிவாக தெரிந்து விட்டது. அப்ப எந்த அடிப்படையில செய்யறாங்க? மனோவீழ்ச்சியின் அடிப்படையில. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மெல்லாம் இருக்கிறோம், நமக்கு இவ்வளவு பெரிய கூட்டமும் இவ்வளவு பெரிய மக்களுக்கு இது வந்தும் ஒரு கவன ஈர்ப்பும் வரமாட்டேன்றது, இவருக்கு மட்டும் இப்படி வருத, இதுதான் பிரச்சனை. வேற எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது ஒரு வகையான சிண்ட்ரோம். சிண்ட்ரோம் என்று சொன்னால் வந்து ஒரு வகையான மனநோய். இந்த மனநோய் என்ன செய்யும் தெரியுமா? ஈவன் சவுதி அரேபியா அரசாங்கமே கூட்டிட்டு வந்து சகோதரர் PJ அறிஞர் PJ அவர்களை, மூதறிஞர் PJ அவர்களை, மதிப்பிற்குரிய அறிஞர் PJ அவர்களை என்ன வந்து கௌரவிச்சாலும் இவனும் என்ன செய்ய மாட்டானுவா, ஒத்துக்கிற மாட்டானோ. இவனுங்களுக்கு ஒத்துக்கிறதுக்கு மனசே வராது. காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு உள்ளத்துல கயமையும் நயவஞ்சகத்தனமும் ஒரு விதமான நோய், மனநோயும் பிடித்து போய்க்கிறது. அதுதான் இந்த மாதிரிலாம் பேச சொல்லுது இல்லையா? இல்லை என்று சொன்னால் வந்து உண்மையிலேயே இவர் மூத்தசிலாவா இருந்திருந்தா நேரம் அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, இவர் ஒரு மூத்தசிலா தான். உண்மையிலேயே ஒரு ஹவாரிஜா இருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, இவர் ஒரு ஹவாரிஜ் தான் அப்படின்ட்டு. சொல்லலையே, அவங்க ஷேக்ன்றாங்க, அவருடைய அவருடைய கருத்தோடு நாங்கள் ஒத்து போகிறோம், இன்னும் நாங்க வந்து அதையெல்லாம் எடுத்து இது பண்ண போறோம்ன்றாங்க. இந்த ஆய்வை அவங்க ஏத்துக்கிறலையே. ம் இந்த ஆய்வுல சொன்ன பல்வேறு கருத்துக்களை அந்த அறிஞர்கள் மறுத்து விட்டார்கள். எந்த அளவுக்கு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார், என்ன சொல்லியிருக்கிறார்னா, அந்த வந்து இவர் வந்து ஏழு வகையான கிராத்தையும், அதாவது கிராத் விஷயத்துல Quran ஐ ஓதக்கூடிய அந்த கிராத் விஷயம் இருக்கிறது இல்லையா, அதுல இவர் வந்து சிஃபர் ஒண்ணுமே தெரியாது. யாரை பத்தி? PJ பத்தி சொல்லியிருக்கிறார். இவருக்கு அதை பத்தின ஒரு இது இல்ல. அடுத்ததாக வந்து ஏழு ஏழு வகையான கிராத் இருக்கிறது, திருமறை Quran ஐ ஓதக்கூடிய முறை இருக்கிறது, அதை முற்றிலுமாக மறுக்கிறார் அப்படின்னு வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாருன்னு சொல்லியிருப்பார் சொல்லியிருக்கிறார். அதுக்கு அந்த அறிஞர் அப்துல் ரஹ்மான் அர் ஷிர்ரி என்ன சொல்றாரு, ஏழு வகையான கிராத்தை மதி மறுப்பதுங்கிறது தவறுதான், அதுக்காண்டி அவர் வந்து என்ன செய்ய முடியாது, அவருடைய கருத்துக்களை புறந்தள்ளி விட முடியாது. கருத்துக்களை என்ன என்னது கருத்துக்களை, திருமறை Quran ஐ பற்றிய தப்சீர் கருத்துக்களை என்ன செஞ்சிட முடியாது, புறந்தள்ளிட முடியாது. ஒருத்தர் ஒரு விஷயத்தை மறுக்கிறாருன்னா அந்த விஷயத்தை பொறுத்த பொறுத்த மட்டும் அவர் மறுக்கிறார், அவர் எந்த அடிப்படையில மறுக்கிறாருன்னு தெரியாது. அது எதுக்குன்னா அவங்க கேட்கணும். அதுக்கு அந்த அந்த அடிப்படையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வைத்துக் கொண்டு ஒருத்தரை என்ன செஞ்சிட முடியாது, வந்து புறந்தள்ளி விட முடியாது அப்படிங்கிற கருத்தை அந்த அறிஞர் சொல்கிறார். அடுத்ததாக எதை பத்தி எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க பாருங்களேன். இவர் வந்து முதல்ல மார்க்கம் படிச்சாராம். யாரு? அறிஞர் PJ அவர்கள் வந்து மார்க்க கல்வி பயின்றார். பின்னர் வந்து சூப்பர் மார்க்கெட்ல போய் வேலை செஞ்சுட்டாரு. வேலை செஞ்சுட்டு மறுபடியும் திரும்பி வந்தாரு. திரும்பி வந்து என்ன செய்யறாரு, மார்க்கத்தை பற்றி அப்படி இப்படின்னு இல்லாத கொள்ளாதெல்லாம் பேசுறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வரை சரியா தான் பேசினாரு, ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி தான் வந்து மாறுபட்டு பேசுறாரு, இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து அந்த அறிஞர் எடுத்து வச்சுட்டு சிரிக்கிறாரு. இதெல்லாம் என்னப்பா இது, இது அந்த அந்த மாதிரி தான் அவருடைய சிரிப்பை பார்த்தா இதெல்லாம் ஒரு வாதமா அப்படிங்கிற மாதிரி அவர் வைக்கிறார். இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து அவர்கள் எல்லா பக்கத்திலையும் ஊடுருவி பார்த்து விட்டு தெளிவாக இருக்கிறார்கள். அவர் ஒரு அறிஞர், சிறந்த ஆய்வாளர், நல்ல நிறுவர்கள் நிறுவல்களை வைத்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. பாராட்டவும் செய்திருக்கிறார்கள். மேற்கொண்டு அவருடைய பல்வேறு கருத்துக்களை நான் உடன்படுகிறேன், அதை நான் நூலாக என்னுடைய இதுல வந்து நூலாக நான் வெளியிட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது என்ன ஆயிருச்சுன்னா, அறிஞர் PJ அவர்களை அல்ஹம்துலில்லாஹ் மன்னர் சவுது பல்கலைக்கழக திருமறை Quran ஆய்வு துறை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, அங்கீகரித்திருக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய இதுவரை நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்களா கயமைத்தனமான விமர்சனங்கள், இதுவரை நீங்கள் செய்து கொண்டு வந்தீர்களே மனநோய் பிடித்த விமர்சனங்கள், இதுவரை நீங்கள் செய்து கொண்டு வந்திருந்தீ செய்து கொண்டு வந்திருந்தீர்களே நயவஞ்சகத்தனமான விமர்சனங்கள் அத்தனையும் தவிடுபொடியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மேற்கொண்டு என்ன செய்யறீங்க? இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இது உங்களுக்கு வந்து பிறவி, அதாவது என்ன சொல்றது, சில சில நோய் இருக்குங்க, வந்து இடையில வரும், காய்ச்சல் வரும், தலைவலி வரும். இதெல்லாம் வந்து எல்லா மனிதர்களுக்கும் உள்ள இயற்கை. இது வந்து வருகின்ற பொழுது நம்ம என்ன செஞ்சிருவோம், அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ் மேல தவக்கல் வைத்து மருந்தை சாப்பிட்டு என்ன செஞ்சிருவோம், குணப்படுத்திக்கிறோம். ஆனால் இயற்கையாக பிறக்கின்ற பொழுதே சில நோய்கள் வரும். என்ன அதையெல்லாம் வந்து சரி செய்ய முடியுமா? அது வந்து இளம்பிள்ளை வாதம் சொல்றாங்கல்ல, இந்த இளம்பிள்ளை வாதம் இயற்கையாக பிறக்கின்ற பொழுது என்ன செஞ்சிருவோம், அது நோய், அதாவது உடல் ஊனமுற்றவர்களாக பிறப்பார்கள். இதை வந்து சரி செய்யவும் முடியாது. அது மாதிரி இந்த சில ஜென்மங்கள் இருக்கிறது. அந்த ஜென்மங்கள் எல்லாம் இயற்கையாகவே அறிஞர் PJ அவர்களுடைய விஷயத்தில் பிறக்கின்ற பொழுதே அல்லாஹ் அப்படி படைச்சிருப்பான் போல இருக்கு, நாம தெரியாது, இயற்கையாகவே இப்படி இருக்கும் போல இருக்கு. இது எப்படி உடல் ஊனமுற்றவர்களை போன்று அறிஞர் PJ அவர்களுடைய விஷயத்துல மனம் ஊனமுற்றவர்கள் இவர்கள் எல்லாம் இந்த விமர்சனம் செய்கிறார்கள் இல்லையா, அவர்கள் எல்லாம் என்னன்னா மனம் ஊனமுற்றவர்கள். உடல் ஊனம் என்பதை போன்று மனம் ஊனமுற்றவர்கள், உள்ளம் ஊனமுற்றவர்கள். இந்த உள்ளம் ஊனமுற்றவர்கள் எதை இது அது வந்து சரி செய்ய முடியாது. எந்த காரணத்துல எந்த காலத்திலயும் என்ன செய்ய முடியாது, சரி செய்ய முடியாது. அல்லாஹ் ஒருவனால் தான் முடியும். ஏதாச்சும் ஹிதாயத்தை நேர்வழியை கொடுத்தான்னா தான் முடியும். ஆக இதையெல்லாம் வந்து நாம பொருட்படுத்தவே வேண்டாம். நாம அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். இவ்வளவு நாளும் அரபுல ஏத்துக்கிட்டாங்களா, சவுதி அரேபியால தூக்கி போட்டாங்கல்ல, அங்க தூக்கி போட்டாங்கல்ல, இங்க தூக்கி போட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தானுல்ல. இதுக்கு அல்லாஹ் ஒரு ஆப் அடிச்சுட்டான், முடிஞ்சு போச்சு. இனி இதை சொல்ல முடியாது. சவுதி அரேபியால தான் ஏத்துக்கிட்டாங்கல்ல, மன்னர் சவுது பல்கலைக்கழகத்துடைய திருமறை Quran தப்சீர் மற்றும் தர்ஜுமா ஆய்வுத்துறை ஏற்றுக்கட்ட ஏற்றுக்கொண்டது இல்லையா அப்படின்னு இனிமே நம்ம கேட்கணும், திருப்பிக்கிட்டு கேட்கணும். ஆக நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்களை விமர்சிப்பதை விட, இதோட நிப்பாட்டிவிட்டு அவர்களை விமர்சிப்பதை விட இதைத்தான் இனிமே சொல்லிக் கொண்டே இருக்கணும். அதான் கேட்டா கேட்டோம்ல, கொண்டே கொடுத்தீங்கல்ல, ஏத்துக்கிட்டாங்கல்ல, மார் பாராட்டுனாங்கல்ல, புத்தகமாக பதிவு செய்ய போறோம்னு சொன்னாங்கல்ல என்று இனிமே இதைத்தான் நீங்க சொல்லணும். அப்ப சொல்ல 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 என்ன ஆகும்னா அப்படியே எரிஞ்சு சாவாங்க. அதுதான் நம்மளுக்கு வெற்றி. அல்ஹம்துலில்லாஹ். எனவே இவர்களை ஒரு பொருட்டாகவே எண்ண வேண்டாம். இவர்களுக்கு மார்க்க அறிவும் கிடையாது, உலக அறிவும் கிடையாது. ஒரே ஒரு அறிவு மட்டும் இருக்கு. என்னன்னா வந்து அறிஞர் PJ அவர்களுடைய அந்த அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் மனோ இச்சையின்படி விமர்சனை விமர்சனம் செய்யக்கூடிய அந்த கேடுகட்ட அறிவை தவிர வேற எந்த அறிவும் இல்லை. அல்லாஹ் அவர்களை அதிலிருந்து மீட்டெடுத்து நேர்வழி கொடுக்க போதுமானவன். வாஹிரதவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.